அதாவது நாமெல்லாம் இந்தியாவில் இருக்கிறோம்.
ம்.
இன்றைக்கி இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்குமான உறவு அப்படிங்கிறது வலிமையாக இருக்குது.
ம்.
இஸ்ரேலிருந்து அதிகமான ஆயுதங்களை வாங்கக்கூடிய நாடாக இந்தியா இருக்குது. அதே போல் இஸ்ரேலுக்கு வந்து நிறைய உதவிகளை இந்த மோடி அரசாங்கம் செஞ்சிட்ருக்கு. இதனை எதிர்த்து இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள், அரசியல் தலைவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, என்ன செய்ய முடியும், எத்தனை போராட்டங்கள் நடந்தது, காசா மக்களுக்கு ஆதரவாக இந்தியாவில் எத்தனை போராட்டம் நடந்தது.
ம்.
அப்போ இங்கே வந்து அப்படி நடத்த முடியாது. அப்படி நடத்தின போராட்டங்கள் ஒடுக்குமுறைகளை சந்திச்சிருக்கு. அப்போ போராட்டம் நீங்கள் நடத்தீங்கன்னா உங்கள் நீங்கள் கைது செய்யப்படுவீங்க, உங்கள் மீது கடுமையான வழக்கு பதிவு செய்யப்படும், உங்களுக்கு பல நெருக்கடி கொடுக்கப்படும்.
ம்.
அப்போ போராட்டங்களே நடக்கிறது இல்லை. ஆனால் இந்தியா வந்து உலக அரங்கத்தில் இன்னும் வந்து ப்ரோ isrel ஸ்டாண்ட்லேயே தான் இருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நான்கு பத்திரிகையாளர்களை அண்மையில் கொலை பண்ணாங்க.
ம்.
அதற்கு கூட இந்தியாவோட கண்டனம் பார்த்தீங்கன்னா அப்படி பூசி மெழுகுன மாதிரி ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
ம்.
அப்போ நீங்கள் அப்போ நீங்கள் இந்த மோடி அரசாங்கத்தை எதிர்த்து வலிமையாக இங்கே ஒரு போராட்டத்தை நீங்கள் நடத்த முடியுமா?
சரி, பத்தோட பதினொன்று நம்ம சொல்லி வைப்போம்னு
நடத்தினா என்ன ஆகும்?
வாய்ப்பு இல்லை.
ஒடுக்குமுறைக்கு நீங்கள் ஆளாவீங்க. அப்போ எதற்கு நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லோருமே பெரும்பாலும் அமை ரெண்டு வருஷமாக பெரிய போராட்டங்களை நம்ம பார்க்கவே முடியல.
எஸ். ம். ஆ.
அப்போ இதற்குன்னு சொல்லி இந்தியா ஐரோப்பிய நாடுகள் முழுக்க போராட்டம், பிரிட்டனில் போராட்டம் நடக்குது, இஸ்ரேல்லையே போராட்டம் நடக்குது,
ம்.
அமெரிக்காவில் யூனிவர்சிட்டி மாணவர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, ஐரோப்பா முழுவதும் போராட்டம் நடக்குது.
ம்.
ஆனால் இந்தியாவில் அந்த மாதிரியான போராட்டங்களை நம்ம பார்க்க முடியல. ஏன் அப்படின்னா போராட்டம் நடந்தால் இவங்க ப்ரோ isrel கவர்மெண்ட்டு, இவங்க நம்ம ஒடுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி பயம் உங்களுக்கு இருக்குல்ல.
கண்டிப்பா சார். ம்.
அப்போ உங்களுக்கு அவ்வளோ பயம் இருக்கும்போது அதே மாதிரி தானே அந்த நாடு, ஒரு நாடு துருக்கின்னு ஒரு நாடு அப்படின்னு இருக்கும்போது அந்த நாட்டினுடைய எல்லா விஷயத்தையும் அவன் பார்க்க தான் செய்வான். இப்போ isrel, இப்போ துருக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா வான் பாதுகாப்பு அமைப்பை பலப்படுத்தியிருக்கிறாங்க, நிறைய சுரங்கங்கள் பங்கர்களை தோண்டியிருக்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
இப்போ இவங்க போய் இஸ்ரேலை போய் அடிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது isrel அப்படிங்கிறது நம்ம எல்லோரும் நினைக்கிற மாதிரி வந்து isrel அப்படிங்கிறது ஒரு தனி நாடு கிடையாது.
ம்.
அது வந்து ஒரு காலனி. அது வந்து அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுடைய ஒரு காலனி. இஸ்ரேலை வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், இஸ்ரேலை தொடை தெரிவது அப்படிங்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளுக்கு ஒரு ஒரு மாத வேலை தான்.
ம்.
ஒரே ஒரு மாதம் அந்த மொத்த இராணுவம் சேர்ந்தாங்கன்னா இஸ்ரேலை தொடர் தெரிஞ்சிருவாங்க.
ம்.
ஆனால் ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க, ஏன் செய்ய முடியல அப்படின்னா அது isrel கிடையாது, அது அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளுடைய ஒரு கூட்டுப்படை அங்கே இருக்குது.
அமெரிக்காவோட கையாளு. ம். ம்.
நீங்கள் அவங்கள காலி பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து மிகப்பெரிய போர் தொடுப்பாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாடுகள், ஐரோப்பிய நாடு எல்லாம் இன்றைக்கி ஆஸ்திரேலியா palastine அங்கேயே இருக்குது, பிரிட்டன் அங்கேயே இருக்குது, இத்தாலி ஜெர்மனிலாம் அங்கேயே இருக்குது, பெல்ஜியம்லாம் அங்கேயே இருக்குது.
ம்.
இவங்கெல்லாம் இஸ்ரேலை திட்டுறாங்க வைக்கிறாங்க. நம்ம நிறைய செய்திகளை போடுறோம், பார்க்குறோம். இது எல்லாமே பம்மாத்து தான்.
ம்.
நீங்கள் இஸ்ரேலை தொடாத வரைக்கும் தான் அவங்க, isrel உங்களை அடிக்கிற வரைக்கும் தான் அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்க. இஸ்ரேலை போய் நீங்கள் போய் ஒரு ரெண்டு முஸ்லீம் நாடுகள் சேர்ந்து அடிச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா ஐரோப்பிய நாடுகளும் ஒன்று சேர்ந்து வருவாங்க.
தொட்டா கெட்டுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது.
கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருபது வருஷம்னாலும் அவங்க போர் நடத்துவாங்க. அவ்வளோ தூரம் அவர்களுக்கு வலிமை இருக்குது, அவ்வளோ தூரம் அவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்குது, படை வலிமை எல்லாமே இருக்குது, ஆயுதங்கள் எல்லாமே இருக்குது.
ம்.